அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த சமீப காலமாக அந்த காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சார மேடையிலையும் அல்லது ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் என்ன, வாக்குறுதிகள்லாம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி வந்து மறுபடியும் ஆட்சி அமைந்தால் கண்டிப்பாக ஜா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு சட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை பார்த்தீங்கன்னா அமல்படுத்தி சமூக நீதியை பார்த்தீங்கன்னா காக்கப்படும், நிலைநிறுத்தப்படும், தூக்கி நிறுத்தப்படும்னு பார்த்தீங்கன்னா வாக்குறுதி கொடுத்துட்ருக்காரு. அதாவது இந்த காங்கிரஸ் கட்சி இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதற்காக இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும்னு சொல்லிட்டு இருக்குன்னா, அதாவது இந்தியாவில் பாஜக கட்சி ஆட்சி அமைந்த பிறகு ஜாதி ரீதியாக நிறைய மாநிலங்களை பிளவுபட்டு இருந்த இந்துக்களை இந்து என்ற ஒற்றை நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்ததில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மிகப்பெரிய பங்குண்டு. அந்த வகையில் இந்து அப்படிங்கிற ஒரே கோட்டில் வந்துட்டு இருக்க சமயத்தில் இந்து அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா வாக்குகள்லாம் முழுமையாக பாஜகவுக்கு சென்றுக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இந்துக்களை பார்த்தீங்கன்னா ஜாதி மூலியமாக பிளவுபடுத்தப்பட்டு குறைஞ்சது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில் வந்து இந்த பாஜகவோட வெற்றிகளை வந்து தடுக்கணும் அல்லது காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த கட்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. அதனால தான் இப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அது மூலியமாக பார்த்தீங்கன்னா பழங்குடியினவர், பட்டியலினத்தவர், இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் வாக்குகள் மூலியமாக ஒரு வாக்குகளை இப்போ மிகப்பெரிய அளவில் நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டு இருக்குது. இதே தான் பிரசாந்த் கிஷோரும் சமீபத்தில் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஜா ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும்னு சொல்லியிருந்தாரு. மேற்கு வங்கத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மம்தா பானர்ஜி சொல்றாரு. அப்புறம் அகிலேஷ் யாதவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா தேஜ அந்த ஜே தேஜஸ்வி யாதவ் அவர் பீகாரில், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப லாலு பிரசாத் யாதவ் பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கருத்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் கட்சியெலாம் ஆட்சி அமைந்தால் கண்டிப்பாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த இல்லையோ இந்துக்களை மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தப்பட்டு மக்களை பார்த்தீங்கன்னா பின்னோக்கி தான் கொண்டு போகும். அது இல்லாமல் இந்த கட்சி நினச்சிருந்தா என்றைக்கோ பார்த்தீங்கன்னா சமூக நீதியை நிலைநாட்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லுவார். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராகுல் காந்திலாம் ஜாதி வாரி கணக்கெடுப்புனா என்னன்னே தெரியாது. அவர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேடைக்கு மேடை சொல்வது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் தக்க பதிலடி பாஜக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா உடனடியாக பார்த்தீங்கன்னா என்ஆர்சி இந்த என்பிஆர் சட்டத்தெல்லாம் அமல்படுத்தணும், அமல்படுத்த நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்கணும். அது மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளை வாயடைக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சிஏ சட்டத்தை எப்படி அமல்படுத்தி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது பாஜக, அது மாதிரி கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைந்தால் அந்த சிஏ இந்த இந்த என்ஆர்சி என்பிஆர் சட்டத்தை அமல்படுத்தணும்னு வாக்குறுதிகளை கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்துக்களோட வாக்கில் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா முழுமையாக பெற பார்க்கணும். அதை விட்டு பாஜக மறுபடியும் மௌனம் காத்துனா கண்டிப்பாக இந்துக்களை பார்த்தீங்கன்னா பிளவுபடுத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவை ஆட்சிக்கே வர முடியாமல் அந்த காங்கிரஸ் கட்சியை மறுபடியும் பண்ணிடும். அதனால் பாஜக இதை கூடிய தக்க பதிலடி கொடுக்க பாருங்கள்.